ஹாய் நண்பர்களே, இதான் உங்கள் டோரா வேர்ல்ட். நான் உங்கள் டோரா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி வந்து நான் ஆச்சி வீட்டுக்கு போகல நண்பர்களே. ஏன்னா எனக்கு உடம்பு சரியில்லை. அதனால தான் இன்றைக்கி ஆச்சி வீட்டுக்கு நான் போகல. நானும் மம்மியும் வீட்டில் தான் இருக்கோம். ஸோ வீட்டிலே நான் செம்ம ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன். வீட்டில் டிவியில் போடுற படத்தெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு கொரியன் மூவி பார்த்துட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு கொரியன் மூவி பிடிக்குமா அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சினிமாவுக்கு போக போகிறோம். இந்தியன் 2 போக போகிறோம். நானும் மம்மி டேடி 3 பேர் போக போகிறோம். செம்ம ஹாப்பியாக எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. எப்படா நாளைக்காகும்னு இருக்குது. ஸோ உங்களுக்கும் சினிமாவில் போய் படம் பார்க்கறது பிடிக்குமா அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க நண்பர்களே. நீங்கள் பண்ணால் தானே என் சேனல் கொஞ்சம் பாப்புலர் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நிறைய லைக் போட்டால் தான் நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்டேஷன் ஆகும். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங். நன்றி.